தேசாந்திரி எழுதியவர் எஸ். ராமகிருஷ்ணன். பகுதி 24. மூன்றாவது கரை. ஹர்மன் ஹெஸ்லேன்ற நோபல் பரிசு பெற்ற எழுத்தாளரோட சித்தார்த்தா நாவலை என்னோட கல்லூரி நாளில் வாசிக்கிற சந்தர்ப்பம் எனக்கு கிடச்சிது. இந்த நாவல் வீட்டை விட்டு வெளியேறி துறவியாக விரும்புகிற சித்தார்த்தன் என்ற கதாபாத்திரத்தோட தேடுதல் பற்றிய நாவல் இது. நாவலோட இறுதி பகுதியில் துறவி ஆவதற்காக வீட்டை விட்டு வெளியேறுகிறான் சித்தார்த்தன். அவனோட நண்பன் கோவிந்தன் ஒரு நதியில படகோட்டியாக வாழ்ந்துட்டு வரான். அவனை தற்செயலாக சித்தார்த்தன் சந்திக்கிறப்போ தான் ஆத்துக்கிட்ட இருந்த வாழ்வின் புதிர்களை பற்றி அறிந்து கொண்டதாகவும் அதுதான் தனது நித்திய குருன்னும் சொல்கிறான் கோவிந்தன். அவனோட பார்வையில் ஆறுங்கிறது கண்ணில் தெரியும் தண்ணீர் மட்டும் இல்லை, அது ஒரு கட்டற்ற விசை. ஆறு ஒருபோதும் பின் திரும்பி ஓடுறதில்ல. ஆற்றுக்கு கடந்த காலம் எதிர்காலம்லாம் முக்கியம் இல்லை, அது எப்போவுமே நிகழ்காலத்திலேயே தான் ஓடிட்டு இருக்கு. சித்தார்த்தாவை வாசிச்சு முடிச்சதும் மனசில் அதுவரை ஆறு பற்றி இருந்த காட்சிகள் எல்லாம் எனக்கு கலைஞ்சு போய் முற்றிலும் புதிய ஒரு அனுபவ தளத்தில் ஆறு ஓட துவங்குச்சு. அநேகமாக அதற்கு அப்புறம் தான் நான் ஆற்றை முழுமையாக பார்க்க துவங்கினேன்னு கூட சொல்லலாம். ஒரு ஆற்றை பார்ப்பதுனா என்ன? எளிமையான கேள்வி போல இது இருந்தாலும் அது ஒரு மாபெரும் முயற்சி. நூற்றாண்டு காலமாக மனுஷன் ஆற்றோடு வாழ்ந்துக்கிட்டே இருக்கான். ஆற்றை பற்றி ஆயிரம் ஆயிரம் கவிதைகள், காட்சி பகுதிகள், தத்துவ விசாரங்கள்லாம் இருக்குது. ஆறு இன்றைக்கும் புதிரும் வசீகரமும் கலந்து ஆனால் ஓடிக்கிட்டே தான் இருக்குது. ஆற்றை பயன்படுத்தி கொள்வதற்கு நமக்கு பரிச்சயம் இருக்குது. ஆனால் ஆற்றோடு பழகுவதற்கு புரிந்து கொள்வதற்கு அதிகம் பரிச்சயம் இல்லை. சில நேரங்களில் நீரே ஓட்டமின்றி மணல் மேடுகளாக கிடக்கிற ஆற்றில் படுத்து உறங்குபவர்களை பார்த்துருக்கேன். அது ஒரு ரகசிய ஆசை. ஆறு பெருக்கெடுத்து ஓடும்பொழுது தொலைவில் கை கட்டி நின்று ரசிக்கும் நமக்கு அதோட மடியில் படுத்து உறங்கணுன்ற ஆசை துளிர் விட்டபடி தான் இருக்குது. ஆற்றை ஒவ்வொரு மனுஷனும் ஒரு விதத்தில் புரிஞ்சிட்ருக்காங்க. தமிழகத்தோட முக்கிய ஆறுகளை பற்றிய ஒரு ஆய்வுக்காக தேடி திரிந்த நாளில் ஆற்றின் வேறு வேறு பாதைகளை, அழகை, அதோட அலங்கோலத்தை, சிதிலமடைந்த படித்துறைகள்லாம் நான் பார்க்க நேர்ந்தது. குறிப்பாக ஆறு கடல் கலக்கிற இடம் குறித்து மனசில் அதனால் வரை இருந்து வந்த பிம்பம் அந்த பயணத்தில் முற்றிலும் சிதறி போச்சு. காவிரி கடலில் கலக்கிற இடம் பூம்புகார்ன்றதால அங்கே போய் காவிரி எந்த இடத்துல கடலில் கலக்குதுன்னு கேட்டால் உள்ளூர்வாசிகள் சிரிக்கிறாங்க. காவிரி பூம்புகார் வரை வந்தே பல வருஷம் ஆகுது. எப்போ அதான் வெள்ளம் வரும்போது ஆற்றில் தண்ணி வரும். ஆனாலும் கடலில் கலக்கிறதுக்கு முன்பே கிளையாறுகளோட பாதையால் திசை மாறி போயிடும்னு சொன்னாங்க. ஆதி நாட்களில் காவிரி கடலில் கலக்கிறவனோட இதுதான்னு ஒரு வறண்ட பரப்பை காட்டினாங்க. பாலித்தீன் காகிதங்களும் குப்பைகளும் மலக்கழிவுகளும் பறந்து கிடந்த ஒரு மணல் திட்டும் அதன் அருகில் குட்டையாக தேங்கி நிற்கிற கழிவு நீருமா அந்த இடத்த நோக்கி நடந்து போக முடியாதபடி இருந்துச்சு. அது காவிரி கடலில் கலக்கும் இடம் என்பதற்கான அறிகுறியே இல்லை. ஆறு தன்னோட பாதையை மாற்றிக்கிட்டே இருக்கக்கூடியதுன்றதால இப்போதுள்ள காவிரி ஓடும் பாதை வேறு, பழைய காவிரி ஆற்று பாதை வேறு. கர்நாடகால இருந்து காவிரியோட பாதையில கடந்து வந்தப்போ கண்ட அதன் பிரம்மாண்டத்துக்கோ நீர்ப்பெருக்குக்கோ எந்த சம்பந்தமும் இல்லாமல் இருந்துச்சு.
பூம்புகாரில் நான் பார்த்த காட்சி, ஆறும் கூட தன் நிலை கெடும்னு அதை பார்த்தப்பதான் புரிஞ்சுது. கடல்ல கலக்காத ஒரே ஆறு வைகை. அது ராமநாத கண்மாயில சென்று கலந்துடுது. அதை வாசிச்சப்ப எனக்கு ரொம்ப ஆச்சரியமா இருந்துச்சு. ஒரு ஆறு போய் கலக்குதுன்னா அதை கண்மாய் எவ்வளவு பெரியதாக இருக்கும்னுட்டு காண்பதற்காக அங்கே போயிருந்தேன். ராமநாதபுர கண்மாய் ரொம்ப பெருசு. நாரை பறந்து கடக்க முடியாதபடி பிரம்மாண்டமானதாக விரிஞ்சு கடந்தாலும் நான் போய் பார்த்த நாளில் வேலி மரங்கள் அடர்ந்து போய் தூர்ந்த நிலையில தான் இருந்துச்சு. அந்த பயணங்களில் நான் ஆற்றுக்கிட்ட இருந்து எவ்வளவோ கற்றுக்கிட்டேன். ஆற்றை நான் புரிஞ்சுக்க தொடங்கினேன். ஆற்றில் மிதக்கிற ஒரு இலையை போல என்ன அதில் மிதக்க விட்டு பார்த்தேன். அது என் வரையில் ஒரு விசித்திரம். ஆறு தோங்கும் இடத்துக்கும் முடிய இடத்துக்கும் இடையில அது கொள்ளும் ஒப்பனைகள் நாம் கற்பனை செய்து பார்க்க முடியாதபடி இருந்துச்சு. நர்மதை, கங்கை, தாமிரபரணி, கோதாவரின்னு எத்தனையோ ஆற்றின் படித்துறைகள் அமர்ந்தபடி ஆற்றின் போக்கை நான் பார்த்துருக்கேன். என் வரையில பிடித்த 2 படித்துறைகளில் ஒன்று ஸ்ரீவைகுண்டத்தில் இருக்கிற தாமிரபரணி ஆற்று படித்துறை, இன்னொன்று ரிஷிகேசத்தில் உள்ள கங்கையோட படித்துறை. ஒரு மழை காலத்தில் ஸ்ரீவைகுண்டத்தில் 2 வாரம் கல்லூரி நண்பனோட வீட்டில் தங்கியிருந்தேன். அப்போ ஆறு தான் எங்களோட அடைக்கலம். எல்லா ஊர்களையும் போல ஆண்கள் படித்துறையும் பெண்கள் படித்துறையும் தனித்தனியாக இருந்துச்சு. சில நாட்களில் பின்னிரவில் பெண்கள் படித்துறையில் உரசி உரசி தேய்ந்து மஞ்சள் படிந்து போன கல்லை தடவியபடியே நண்பன் தனது ரகசிய காதலையை பற்றி விவரித்திருக்கான். ஒரு நாள் இரவு நல்ல மழை. ஆற்றில் குளிக்க போனோம். ஆற்றின் வேகம் அதிகமாக இருந்தது. படித்துறையில் தண்ணீர் மோதும் சப்தம். பகலாக இருந்தால் எத்தனை படிகளுக்கு கீழே தண்ணி ஓடுதுன்னு பார்க்கலாம். இரவுல அதுவும் தெரியல. காற்றோடு பெய்யும் மழைங்கிறதால சீற்றம் அதிகமாக இருந்துச்சு. நாங்கள் படித்துறைக்கு போவதற்குள் நனைஞ்சிட்டோம். மழையோடு பார்க்கும்போது ஆறு 100 கைகள் வீசிக்கிட்டு போகிறது போல இருந்தது. மழைக்குள்ளாகவே நாங்கள் ஆற்றுல நீந்தினோம். திடீரென பூமிக்கும் வானுக்குமான இடைவெளியே இல்லாமல் போயிட்டதோன்னு தோணுச்சு. நீர் வலை பின்னிக்கிட்டு இருந்தது. தண்ணீரில் யார் எங்கே நீந்துறாங்கன்னு தெரில. மழை முகத்தில் பெய்யுது. தண்ணீரின் விசை இழுத்துட்டு போகுது. தொலைவில் தெரியும் வெளிச்சம் கூட மழையின் வேகத்தால் சிதறிட்டு இருந்தது. சில நிமிடங்களுக்கு பிறகு மேற்கில் பெரிய மின்னல் வெட்டு ஒன்று வந்துச்சு. ஆற்றில் இருந்தபடியே நாங்கள் பார்த்தோம். வெளிச்சம் அப்படியே உருகுச்சு. ஆற்றின் மீது அது பரவி மறைஞ்சிச்சு. இது போன்ற ஒரு அற்புதமான காட்சியை நான் அதுக்கப்புறம் எங்கேயுமே பார்க்கல. நிமிட நேரத்துக்கு குறைவாக தான் இருக்கும். ஆனால் ஆறு முழுவதும் கை தவற விட்ட பாலை போல வெளிச்சம் ஓடி மறைஞ்சுது. அவசரமாக படித்துறைக்கு ஏறி வந்து ஈரத்துக்குள்ளே உட்காந்துக்கிட்டோம். கற்கள் கரைந்து போய் கொண்டு இருக்கிறதோ என்படியாக தண்ணீரின் வேகம் இருந்தது. கண்கொள்ளாத அளவு ஆறு பெருக்கெடுத்து போயிட்டு இருந்தது. ஈரத்தோட படித்துறை கல்லில் படுத்து கொண்ட நண்பன் சொன்னான், உலகில் மிக பெரிய ஆறு இரவு தான். நாம் எப்போதும் அதன் படித்துறையில் தான் படுத்து கிடக்கிறோம். காற்று தணிஞ்சிருந்தது. மழை வெறிக்க துவங்குச்சு. வீடு திரும்ப மனமற்ற அங்கேயே இருந்தோம். நண்பன் இருளுக்குள்ளாவே நடந்து போனான். திரும்பி வந்தப்போ அவன் கையில் ஒரு தீப்பெட்டி இருந்துச்சு. அவன் புகைப்பிடிக்க விரும்பி ஒரு தீக்குச்சியை பற்ற வைத்தான். அந்த குச்சி நனைஞ்சிருக்கணும், பற்றவே இல்லை. 4-5 தீக்குச்சிகளுக்கு பிறகு ஒன்று பத்தி எரிந்தது. அந்த வெளிச்சம் தண்ணீரின் மீது ஓட துவங்கியது. நண்பன் சிரிச்சுக்கிட்டே தீக்குச்சி வெளிச்சத்தை உயர்த்தி காட்டினான். ஆற்றின் மீது ஒரு சிறிய கோடு போட்டது போல வெளிச்சம் ஓடி மறைஞ்சுது.
வீடு திரும்பிய பிறகு ஆற்றிலிருந்து என்னால் விடுபட முடியல. மறுநாள் பகலில் அதே படித்துறைக்கு போனப்போ வெயில் பொங்கி வழிஞ்சிட்டு இருந்தது. நேற்று பார்த்த ஆறு இதுதானான்னு சந்தேகமாக இருந்துச்சு எனக்கு. அன்னைக்கு கோயிலில் ஏதோ விசேஷம் இருந்தது. கூட்டம் அதிகமாக இருந்தது. படித்துறையில் வயதான பெண்மணி ஒருவர் துணி துவைச்சிக்கிட்டு இருந்தாங்க. ஆறு இறக்கையை ஒடுக்கி கொண்ட பறவையை போல ஓடிக்கிட்டு இருந்தது. அங்கிருந்த நாட்களில் ஆற்றின் நூறு நூறு தோற்றங்களை பார்க்குற சந்தர்ப்பம் எனக்கு கிடச்சிது. அப்போ தான் எனக்கு தோணுச்சு, ஆற்றுக்கு 2 கரைகள் மட்டுமல்ல, மூன்றாவது ஒரு கரையும் இருக்குது. அந்த கரை தான் ஆகாசம். காரணம், வானம் ஆற்றோடு கொண்டுள்ள உறவு விசித்திரமானது. நான் அந்த மூன்றாம் கரை ஆற்றோடு முயங்கி கிடந்ததை பார்த்தேன்றது தான் இன்னைக்கு வரைக்கும் சந்தோஷம் தந்தபடியே எனக்கு அந்த ஆறு இருக்குது. நன்றி, வணக்கம்.